Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நமது வாழ்வு வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் கேட்ட ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவை நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. அவருடைய நினைவுக்காக மட்டுமே இந்த நிகழ்வு தவிர யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது மூட நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். இடைப்பட்ட காலங்களில் அன்போடும் பண்போடும் நேசமுடன் பாசமுடன் வாழ்ந்துட்டு போவோம். இந்த பூமியில நம்ம யாருமே நிரந்தரமா வாழ போறதில்லை. எந்த ஒரு வஞ்சமும் எந்த ஒரு பழியும் நம்மளை இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ வைக்க போறதில்லை. நாமளும் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான். இன்று நம்ம ஒருத்தருக்கு துரோகம் நினைத்தால் நாளை நமக்கு கடவுள் துரோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நாமளும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பயணிக்கக்கூடிய மனிதர்கள், மனிதர்கள், மனிதர்கள்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம். வாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ghost box video பார்ப்போம். இது நம்பிக்கைக்குரிய விஷயம், நம்ப வேண்டும்னு யாரையும் கட்டாயப்படுத்தல. வாங்க, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் ஆம்ஸ்ட்ராங், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் ஆம்ஸ்ட்ராங், உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா பயணிக்குதா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா பயணிக்குதா? நீங்க பேச முடியுமா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா பயணிக்குதா? நீங்க பேச முடியுமா? உங்களுடைய இறப்பை பற்றி நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பை பற்றி நீங்க என்ன பேச ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பை பற்றி நீங்க பேசுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா பேசணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. உங்களுடைய இறப்பை பற்றி நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க பேசுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது?
உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் அவருடைய ஆன்மா எங்க பயணிக்குது? எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? நீங்க பேசுங்க, நீங்க பேச உங்களுடைய இறப்பு பற்றி உங்களால் பேச முடியுமா? உங்களுடைய இறப்பை பற்றி உங்களால் கூற முடியுமா? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அன்பான குடும்பத்திற்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? இப்போ உங்களுடைய ஆத்ம நிலை இடையில் பேசக்கூடிய அந்த பெண் குரல் ஆத்மா யார்? இடையில் பேசக்கூடிய அந்த பெண் குரலுடைய ஆத்மா யார்? இடையில் பேசக்கூடிய அந்த பெண் குரல் ஆத்மா யார்?
ஆத்மாவால் பழி வாங்க முடியுமா? ஆத்மாவால் நீதியை தேட முடியுமா? ஆத்மாவால் பழி வாங்க முடியுமா? ஆத்மாவால் அதற்கான நீதியை தேடிக்கொள்ள முடியுமா? ஆத்மாவுக்கு இது சாத்தியமா? ஆத்மாவால் பழி எதிர்பாராத ஒரு மரணம், எதிர்பாராத ஒரு விபத்து இப்படி நடக்கும் பொழுது, எதிர்பாராத ஒரு விபத்து நடக்கும் பொழுது, எதிர்பாராத ஒரு மரணம் வரும் பொழுது அந்த ஆத்மாவுடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த ஆத்மா எந்த மாதிரி துடிக்கும்? அந்த ஆத்மா உடலை விட்டு வெளியில் வரும்போது வலிக்குமா? அந்த ஆத்மா உடலை விட்டு வெளியில வரும்போது துர்மரண ஆத்மாவுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்கும்? துர்மரண ஆத்மாக்களுடைய நிலைகள் என்ன? துர்மரண ஆத்மாவுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்கும்? துர்மரண ஆத்மாவுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்கும்? இப்படி இன்னொரு உயிரை பறிக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்படும்? ஒரு உடலை விட்டு உயிரை வலுக்கட்டாயமாக வெளியில எடுத்து அந்த உடலை சின்னாபின்னமாக்கும் அந்த மிருகங்களுக்கு கடவுள் கொடுக்கும் தண்டனை என்ன? ஆத்ம உலகத்தில் இந்த உலக மக்களுக்கு நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுற தகவல் என்னவாக இருக்கும்? இந்த உலக மக்களுக்கு நீங்க சொல்ல ஆசைப்படுற தகவல் என்னவாக இருக்கும்? எந்த மாதிரி தகவலை இந்த உலக மக்களுக்கு நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? எந்த மாதிரி தகவலை இந்த உலக மக்களுக்கு நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பு மூலமா நிறைய விழிப்புணர்வுகள் தேவைன்னு இறப்பு எல்லா மனிதருக்கும் வரக்கூடிய ஒன்று. ஆனா இடையில இன்னொரு போட்டி, போராமை, பணம், அந்தஸ்து இந்த மாதிரி விஷயங்கள் விளையாடி நிறைய உயிர்கள் பறிபோகும் நிலையில நாமும் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க மற்றவங்க? நாமளும் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான், நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? தானும் உலகை விட்டு போகக்கூடிய மனிதர் தான். நீங்கள் உங்களுடைய ஆத்மா அதிகம் பேசாததற்கு காரணம் என்ன? உங்களுடைய ஆத்மா அதிகம் பேசாததற்கு காரணம் என்ன? உங்களுடைய ஆத்மா அதிகமாக பேசாததற்கு காரணம் என்ன? உடலை விட்டு பிரியும் அந்த உயிர் மறு உருவம் எடுக்குமா? அதாவது உருமாறுமா? நாயாகவோ பூனையாகவோ மனிதனாகவோ உருமாறும் சக்தி எந்த ஆத்மாவுக்கு இருக்கும்? துர்மரண ஆத்மாவிற்கு அந்த சக்தி இருக்குமா? துர்மரண ஆத்மாவிற்கு அந்த சக்தி இருக்குமா? மனிதனுக்கு மனிதன் எதிரியாக இருக்கும் பொழுது ஆத்ம உலகத்தில் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன? தண்டனை என்ன? அந்த தண்டனை ஆத்ம உலகத்தில் தண்டனை கொடுக்கக்கூடிய நபர்கள் யார்? ஆத்ம உலகத்தில் தண்டனைகள் கொடுக்கக்கூடிய நபர் யார்?
ஓகே, நீங்கள் ஏதாவது இறுதியாக மக்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்கள் இறுதியாக மக்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏதாவது தகவல் பரிமாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? ஓகே, நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும், சாந்தி அடையட்டும். அவருடைய குடும்பத்தார் நிம்மதி அடையட்டும். அவங்க குடும்பத்திற்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு நாமளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் எல்லாரும் இறைவனை வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக அந்த குழந்தையோட வாழ்வு நல்லதொரு வாழ்வாக, நல்லதொரு விஷயங்கள் நடந்து அவங்க அப்பாவுடைய பெருமையும் அந்த குழந்தை நிலைநாட்டி நல்ல விஷயங்கள் அவங்க குடும்பத்தாரில் நடக்கட்டும் சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மனிதர்களாய் பிறந்த நாம போட்டி, போராமை, வஞ்சம் இதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பணம், புகழ், அந்தஸ்து இதை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை தேடி நமக்கு பின்னால நம்மளோட இறப்பு ஓடி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்து தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். நாம எவ்வளோ தூரம் ஓடினாலும், எவ்வளோ தூரம் ஓடி பணம், காசு, புகழ், அந்தஸ்து சம்பாரிச்சு புகழின் உச்சத்தில், ஆணவத்தின் உச்சத்தில், அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தாலும் இறப்பு நம்மளை விடாது, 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 விடாது. நாமளும் இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள், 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 மனிதர்கள். இந்த உலகை விட்டு போகக்கூடியவர்கள் தான் நாம அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிக்கணும்னு சொல்லி இந்த நிகழ்வை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த அன்பு, பண்பு, பாசத்துடன் வாழ்ந்து இந்த உலகை விட்டு போவோமே. உலகை விட்டு போகக்கூடிய நமக்கு எதுக்கு இந்த ஆணவம், அதிகாரம், திமிரு, பணம், காசு, இது எதுவுமே நம்ம கூட வராது, எதுவுமே நம்ம கூட வராது. நம்ம வீட்டு வாசலை விட்டு நம்ம பணம் வெளியே கடந்தால் நம்ம பணம் தான். நமக்குண்டான மதிப்பு வாசலுடன் முடிஞ்சுது, அவ்வளோதான். இதற்கு தான் இவ்வளோ ஓட்டம், இவ்வளோ போராமை, இவ்வளோ வலி, இவ்வளோ வஞ்சம். அதனால இந்த உலகை விட்டு போகக்கூடிய நாம அன்போடும் பண்போடும் வாழ்ந்துட்டு போவோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.